அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம். இன்றைய தினம் உங்களை அழைத்து போக போகிறோம் ஆஸ்திரேலியாவினுடைய மிக மிக முக்கியமான ஒரு இடம் வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியா. அதாவது வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையிலே வந்து அங்கு பழங்குடி மக்கள் அதிகமாக வாழ்கின்ற ஒரு பிரதேசம். அது மட்டுமல்ல, ஆம், பல கனிம வளங்கள் நிறைந்த ஒரு இடம் ஆஸ்திரேலியாவை பொறுத்தவரையிலே வந்து. ஆம், இந்த ஆஸ்திரேலியாவுக்குள்ளேயே பல நேர வித்தியாசங்கள் இருக்கும். அ, வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவில் ஒரு நேரமாக இருக்கின்ற பொழுது அ, விக்டோரியாவில் ஒரு நேரமாக இருக்கும். அதே போன்று நியூ சவுத் வேல்ஸில் ஒரு நேரமாக இருக்கும். இப்படி பல்வேறு விடயங்கள் இருக்கும். சரி, இன்றைக்கு இந்த அழகான பெர்த் நகரத்துக்கு உங்களை இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த காட்சி பெர்த், ஆம், வெஸ்டர்ன் ஆஸ்திரேலியாவினுடைய மிக முக்கியமான ஒரு நகரம். அதே போன்று தலைநகரம் அப்படி என்று சொல்லலாம். இந்த பெர்த் நகரை சுற்றித்தான் பல இடங்களுக்கு மக்கள் செல்வார்கள். பல அழகிய தீவுகள் இருக்கின்றன, கடற்கரை இருக்கின்றன, அப்படி நிறைய சொல்லிக்கொண்டே போகலாம். சரி, இந்த பெர்த்துக்கு ஏன் இப்போ உங்களை கூட்டிட்டு வந்திருக்கிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தா, அங்க மிக முக்கியமான ஒரு மிருகத்தை பற்றி சொல்ல போறோம். பார்த்தோன்னே ஆஸ்திரேலியாவில் என்ன இருக்கு அப்படின்னு சொன்னோன்னே எல்லாருமே நினைக்கிறது கேங்கரு அப்படின்னு சொல்லி. கேங்கருவிலே வந்து பல விதமான அஹ், விதவிதமான ஒரு ஒரு வகை இருக்கின்றன வந்து. அதில் வந்து நிறைய பேருக்கு அது தெரியறதில்ல. பொதுவாக நாங்கள் கேங்கரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த மிருகம் என்ன அப்படின்னு சொன்னால், ஒரு அணில் வகையறாவா இல்லை ஒரு எலி வகையா, அப்போ என்னவா தான் இருக்க போகுது அப்படின்னு சொல்லி நாங்கள் யோசிச்சுக்கலாம். நான் முதல்ல பார்க்குற நேரம் எனக்கும் அப்படி தான் தோணுச்சு, இது என்ன கேங்கரு தானே, இதில் ஒரு சின்னனா இருக்குது, சில ஒரு எலியா இருக்குது அப்படின்னு சொல்லி. இந்த பிரச்சனை இந்த நாட்டுக்குள்ளே வந்த ஆரம்ப காலத்தில் வந்தவர்களுக்கும் அ, முதன் முதலாக இதை பார்க்கின்ற பொழுது ஒரு மிகப்பெரிய ஒரு எலியாகத்தான் இருக்க வேண்டும் அப்படி என்று சொல்லி அப்படி சொல்லியிருக்கிறார்கள். ஏனென்று சொன்னால் இந்த இடத்துக்கு அவர்கள் வைத்திருக்கின்ற பெயர் அப்படித்தான். மிகவும் பிரபலமான ஒரு இடம் இந்த இடம். அணில் வகையாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அங்கே நினைச்சிட்டு இருக்கிறோமே, இது வந்து கொக்கா அப்படி என்று சொல்வார்கள். இந்த கொக்கா என்கிறது வந்து ஒரு சிறிய ரக மேக்ரோபர்ட் வகை மிருகமாகும். செட்டோனிக்ஸ் இனத்தினுடைய ஒரே ஒரு உறுப்பினர் இதுதான் என்பது குறிப்பிடத்தக்கது. மேக்ரோபர்ட் குடும்பத்தில் உள்ள அது போன்றே மார்சுபியல்ஸ் வகையாகும் இவை. சரி, இதுக்கு நான் வாரேன். இது வந்து இந்த பேர்த் பகுதியில் உள்ள ரொட்டனஸ் தீவில் தான் அதிக அளவிலே காணப்படுகிறது. ரொட்டனஸ் தீவு, அதே போன்று பால் தீவிலும் வந்து அதிகமாக வாழ்கின்றன இந்த கொக்கா என்கின்ற உலகத்தின் மிக மகிழ்ச்சியான மிருகம் அப்படி என்று சொல்லி இதுக்கு பேர். சரி, ரொட்டனஸ் தீவினுடைய பெயர் எப்படி வந்ததுன்னு சொன்னால், முதல் முதலாக இங்கே வந்தவர் வந்து பார்க்குற நேரம் அதிகமாக ரேட் நெஸ்ட், அந்த ரட்னஸ்ட் தான் அப்படியே வந்து ரட்டனஸ்ட் அப்படி என்று சொல்லி மாறிட்டது அப்படி என்று சொல்கிறார்கள். சரி, இனி இந்த கொக்காவை பற்றி பார்ப்போம். எங்களை ஊர்ல எல்லாம் இந்த கொக்கா அப்படி என்று சொன்னால் அக்காவை கொக்கா அப்படி என்று சொல்வார்கள். அந்த இலங்கையில் பார்த்தீங்கன்னு சொன்னால் சில இடங்களில் வந்து எங்கே உங்களோட கொக்கா அங்கே அப்படின்னு சொல்லி கேட்பினோம் பேச்சு வழக்கில். அது மாதிரி தான் இது வந்து வேற கொக்கா. இது வந்து இந்த மிருகத்துக்கு பேர் வந்து கொக்கா. அது அப்படியே சொல்ல போனால் கொக்கா அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு போயிடுறது. வந்து மிகவும் ஒரு சிறிய வகை மிருகம் இது என்பது குறிப்பிடத்தக்கது. இது ரெண்டு தசம் ஐந்துலேருந்து ஒரு ஐந்து கிலோகிராம் எடை உள்ளதாக இருக்கும். அதனுடைய வால் பார்த்தீங்கன்னு சொன்னாலே ஒரு ஒன்பது தசம் எட்டுல இருந்து பன்னிரெண்டு இன்ச்சுக்குள்ளே இருக்கும் அதனுடைய வால்.
இருபத்தைந்துல இருந்து முப்பது சென்டிமீட்டர் நீளமானது இது. மிகவும் ஒரு சிறிய ஒரு பயந்தாங்கொல்லி மிருகம் அப்படின்னு சொல்லலாம். தன்னை பாதுகாத்து கொள்றதுக்காக பகலில் இது வராது, இரவில் தான் இது வந்து மிகவும் ஆக்டிவாக இருக்கும். இந்த கொக்காஸ் வந்து நிறைய அதிக அளவில் வந்து இரவில் தான் மிகவும் ஆக்டிவாக இருக்கக்கூடிய ஒரு மிருகம். நீங்கள் போனீங்கன்னு சொன்னால் அந்த ரோட்னஸ் ஐலண்டுக்கு நிறைய பேர் வருவாங்க இந்த கொக்காவை பார்க்குறதுக்கு தான். பார்த்தீங்கன்னா சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். அதனுடைய அந்த மேலே இருக்கக்கூடிய பல்லு, அது கீழே இருக்கிற பல்லு அப்படியே சிரிச்சிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். மிகவும் சந்தோஷமான ஒரு மிருகம் அப்படி என்று சொல்லி இதனை சொல்வார்கள். இந்த கொக்காவினுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னு சொன்னால் இது ஒரு பத்து வருஷ காலத்துக்கு இருக்கக்கூடியது அப்படி என்று சொல்கிறார்கள். அதிலே வந்து பதினேழு தரம் இந்த குட்டிகளை ஈணக்கூடிய தன்மை இதில் இருக்கிறது. முதலாவதாக ஈணுகின்ற அந்த குட்டியை வந்து ஜோய் என்று சொல்கிறார்கள். அது இந்த கங்கரு மாதிரியே அந்த சின்ன மிருகத்தின் வயிற்றுலையும் ஒரு பவுச் இருக்குது. அந்த பவுச்சுக்குள்ள தான் வந்து அதனுடைய குட்டியை வைத்துக்கொள்ளும் வந்து. ஸோ ஒரு பத்து வருடம் வாழக்கூடிய இந்த கொக்கா வந்து பதினேழு குட்டிகளை ஈணக்கூடிய ஒரு தன்மை அதுக்கு இருக்குது அப்படி என்று சொல்கிறார்கள் வந்து. இது சிரிச்சிட்டு இருக்கா இல்லாட்டி அதனுடைய அமைப்பே அப்படித்தானா அப்படின்னு தெரியல. ஸோ இது அப்படியே இருக்குது. சரி, சிரித்து சந்தோஷமாக இருக்கிற மிருகம் என்று சொல்லி நாங்களும் அப்படியே நம்பிட்டு இருக்கலாம். ஆஸ்திரேலியாவினுடைய காலனித்துவ குடியேற்ற காலத்தில் வந்து கொக்கா வந்து பரவலாக ஏராளமாக அதிக அளவு காணப்பட்டது வந்து. பின்னர் படிப்படியாக அப்படியே குறைய தொடங்கிட்டது வந்து. பூனைகள், காட்டு நாய்கள், ரெட் ஃபோக்ஸ் ஆகியவற்றினுள்ள தாக்கத்தால் வந்து அப்படியே குறைஞ்சிட்டு வர தொடங்கிட்டது வந்து. அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம் அது மட்டும் இல்லை, அந்த மரம் வெட்டுறது, வீடுகள் கட்டுறது, அதே போல் விவசாய மேம்பாட்டிற்காக அப்படி அந்த நிலத்தை விரிவாக்கம் செய்துட்டு போகிறது அப்படி என்கின்ற மிக பல காரணங்கள் வந்து இந்த கொக்காக்கள் வாழ்கின்ற பிரதேசம் வந்து குறைக்கப்படுகின்றது. எனவே அதனால் வந்து அதனுடைய இனம் வந்து குறைந்து போய்விட்டது. இப்பொழுது இது ஒரு பாதுகாக்கப்பட்ட இனமாக இருக்கிறது என்பதுதான் இதில் ஒரு மிக முக்கியமான ஒரு விடயம். ஸோ இப்போ நாங்கள் இந்த ரொட்னஸ் ஐலண்டுக்கு போனால் கூட இந்த கொக்காவை தொட முடியாது. தொட்டால் அதுக்கு ஃபைன், கொக்காவை தொட்டால் ஃபைன். ஸோ அதனால் அங்கே போனால் யாரும் தொட முடியாது. அதுக்கு நூற்றி ஐம்பதுலேருந்து முந்நூறு டாலர் வரைக்கும் ஃபைன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க வந்து. ஆனால் போய் பார்த்தா தான் தெரியும். எனவே அதை தொடக்கூடாது. ஏன்னா அது மட்டும் இல்லை, மனிதர்களில் இருக்கக்கூடிய கிருமிகள் அந்த மிருகத்தின் மேலே போய் பட்டு அந்த மிருகம் வந்து சில வேளை தன்னுடைய நோய் எதிர்ப்பு சக்தி குறைந்து அது இறந்து விடலாம் என்கின்ற இன்னும் ஒரு சுகாதார காரணத்துக்காகவும் அதனை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது இன்னும் ஒரு தகவல். சரி, அடுத்து பார்த்தோம் அப்படின்னு சொன்னால் ஒரு ஆஸ்திரேலியாவினுடைய ஒரு தனித்துவமான மிருகம் இது. ஆஸ்திரேலியாவில் மட்டுமே இவை கண்டறியப்பட்டுள்ளதாக ஆய்வாளர்கள் சொல்கிறார்கள் வந்து. கொக்காவை ஆஸ்திரேலியாவில் ஒரு பெட்டா வந்து யாரும் வளர்த்திட முடியாது. அது என்னன்னு சொன்னால் ஒரு பாதுகாக்கப்பட்ட மிருகம் அப்படின்னு சொன்னபடியாக யாரும் அதை வந்து வீடுகளில் வைத்து பா ஒரு பெட் மாதிரி வச்சிருக்கலாம். போனால் அது ஒரு செல்ல பிராணியை அப்படியே பார்த்துட்டு தூரம் நின்று பார்த்துட்டு வரலாம். ஆனால் நிறைய பேர் அதோட போயிருந்து செல்ஃபி எடுக்கிறது வந்து இங்கே ஒரு ஸ்டைல் ஆகிட்டுது. எங்கே போனாலும் நம்மடாக்கள் செல்ஃபியில் விட மாட்டாங்களே, அப்படி இப்படி யாரும் பார்க்காம டக்குன்னு எடுத்துகிட்டு வருவாங்க. தொடாமல் செல்ஃபி எடுத்துகிட்டு வந்துட வேண்டியதுதான். சில வேளைகளில் வந்து இப்படி தேவையில்லாமல் அது அதிக அளவில் வந்து அதை தொட்டுக்கிட்டு அப்படின்னு சொன்னால் சில வேளையில் குற்றவியல் சட்டம் கூட இருக்குது அப்படி என்றும் சொல்கிறார்கள் வந்து. சரி, அதனால் வந்து கவனம். அதில் மிக முக்கியமான ஒரு விஷயம், quokka சிரித்தா நீங்களும் சிரிச்சிட்டு போங்க, அவ்வளவுதான். அதை தொட்டெல்லாம் பார்க்க போவாங்க, ஃபைன் கட்ட வேண்டி வரும். ஒரு உலகத்தில் ஒரு தனித்துவமான கேங்கரு மாதிரியே ஆஸ்திரேலியாவினுடைய அந்த கோலா கேங்கரு மாதிரியே வந்து கொக்காவும் வந்து ஒரு தனித்துவமான ஆஸ்திரேலியாவினுடைய மிருகம். உங்களோட இது பகிர்ந்து கொள்கிறோம்.